நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அடியேன் ரேணுகாதேவி கணேஷ்குமார். இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் மாதம் இருபத்தொம்போதாம் தேதி சனி பகவான் கும்பராசியிலேருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த வருஷம் யார் யாருக்கெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும், கஷ்டங்கள் இருக்கும், என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பார்ப்போம். கஷ்டம் இருக்கிறவங்க என்ன இருக்கணும், என்ன எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ இந்த வருஷ பெயர்ச்சி ஆகிற சனி பகவானால் ஜென்மச்சனியை அனுபவிக்க போகிற ராசி வந்து மீனம், அர்த்தாஷ்டம சனியை அனுபவிக்க போகிற ராசி வந்து தனுசு, அட்டமத்து சனியை அனுபவிக்க போகிற ராசி சிம்மம், கண்டச்சனியை அனுபவிக்க போகிற ராசி கன்னி. முக்கியமாக இவங்க இந்த ராசிக்காரர்கள் வந்து மீனம், தனுசு, சிம்மம், கன்னி இந்த நாலு ராசிக்காரங்களுமே பொய் சொல்லக்கூடாது. எது ஒரு எந்த ஒரு விஷயத்துக்குமே புறம்பாக நடக்கக்கூடாது, சட்டத்துக்கு விரோதமாக இருக்கக்கூடாது. த அதாவது அரசாங்கத்தால் தடை செய்யப்பட்ட வஸ்துக்களை நீங்கள் கடை வச்சுருந்தீங்கன்னா அதில் விற்கக்கூடாது. மளிகை கடை வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, உதாரணமாக இந்த சிகரெட்டு, பீடி, புகையிலையெல்லாம் தடை செய்யப்பட்டது இல்லையா, அதெல்லாமே விற்கக்கூடாது. அதாவது அகெயின்ஸ்டாக எது எது தர்மத்துக்கு மாறாக, சட்டத்துக்கு மாறாக, புறம்பா, அதாவது நம்ம நடத்தைக்கு புறம்பா, அதர்மமாக எப்படி யார் யார் நடந்துக்கிறாங்களோ அவங்க எல்லாருக்குமே இந்த சனி பகவானோட பாதிப்பு, பீடிப்பு வந்து அதிகமாக இருக்கும். இதில் மேசராசியும் சேர்த்துக்கோங்க. மேசராசிக்கு வந்து ஏழரை ஆண்டு சனி ஆரம்பமாகுது. இப்போ ரெண்டரை ஆண்டுகள் வந்து விரயச்சனியாக இருக்கும். இப்போ ஒவ்வொரு மனிதனோட வாழ்க்கையிலையும் பார்த்திங்கன்னா இந்த ஏழரை ஆண்டு சனி நடக்கும் காலகட்டத்தில் தான் உங்களோட வாழ்க்கையில் முக்கியமான பல நிகழ்வுகள் நிகழ்வுகள் வந்து நடந்திருக்கும். க மேரேஜ் ஆனாலும் சரி, வீடு கட்டுறதுனாலும் சரி, தொழில் விருத்தினாலும் சரி, தொழில் மாற்றம்னாலும் சரி, ஒரு உயர் பதவினாலும் சரி, கஷ்டத்தையும் கொடுத்து அதை உயர்வையும் தரக்கூடிய அந்த காலகட்டம் வந்து இந்த ஏழரை ஆண்டு சனி காலம் தான் இருக்கும். முதல் ரெண்டரை ஆண்டுகள் விரயச்சனி, அப்புறம் ரெண்டரை ஆண்டுகள் ஜென்மச்சனி. இந்த ரெண்டரை ஆண்டு ஜென்மச்சனியின் காலம்தான் ரொம்ப கடக்கிறதுக்கு ரொம்ப கடினமான காலகட்டம். அதில் தான் பல உடல் தொந்தரவுகள், பல கஷ்டங்கள், பல நஷ்டங்கள் அடைய வேண்டியது எல்லாமே அந்த அந்த திருப்புணம் திருப்பு முனைக்கு காரணமாக இருக்கிறதே அந்த ஜென்மச்சனியின் காலம்தான். ரொம்ப கடுமையான காலகட்டமும் கூட. அதுக்கப்புறமா பாதச்சனிக்கு வரும்போது எல்லாமே நிலை சரியாகி நல்ல நிலையில் உங்களுக்கு மாற்றம் அடைஞ்சு நல்ல ஒரு சுபமான பலனை கொடுக்கறதுக்கு இந்த பாதச்சனியில் உங்களுக்கு வந்துடும். அப்போ முதல்ல இந்த ஏழரை ஆண்டு சனின்னா எல்லாருமே பயப்பட தேவையில்லை. உங்களுக்கு வந்து சில வாழ்க்கை நடைமுறையோட நியாயத்தை சொல்கிறதுக்கும் உங்களுக்கு புரிஞ்சிக்கிறதுக்கும் உங்களை செம்மைப்படுத்துறதுக்கும் தான் இந்த ஏழரை ஆண்டு சனிக்காலம் ஒவ்வொரு மனுஷரோட காலகட்டத்திலையுமே வரும். இந்த சமயங்களில் தான் பல முக்கியமான விஷயங்கள் நடக்கும். அதனால் பயப்பட தேவையில்லை. சனி பகவான் வந்து நியாயம் தர்மம் அப்படின்னு பார்ப்பார். நியாயமாக தர்மமாக சரியான வழியில் போகிறவங்களுக்கு இந்த சனி பகவானோட பாதிப்பை பற்றி நிறையா பயப்பட தேவையே இல்லை.
அப்படி நடந்துக்கிறவங்க காலத்தை பற்றி அதிகமாக பயப்படவும் மாட்டாங்க. தான் கடமையிலேயே கண்ணாக இருப்பாங்க. தான் கடமையை கண்ணாக இருக்கிறவங்கள சனி பகவான் எப்பொழுதும் பாதிப்பதில்லை. நியாயமாக நடந்துக்கிடணும். தவறு செஞ்சாலுமே அதை உணர்ந்து திருத்திக்கிறதுக்கான வழிமுறையில் அவங்க பின்பற்றணும். வீட்டில் மனைவியையோ தாயையோ கூட பிறந்த சகோதரிகளையோ நல்ல முறையில் மரியாதையாக மதிப்பாக நடத்தணும். எப்பயும் இந்த வாய் சண்டைகள், திட்டுறது, அப்போ அதாவது அவங்கள கடும் சொற்களால் அவங்கள வசப்படுறது, சொற்களால் அவங்கள காயப்படுத்துறது, இந்த மாதிரியான விஷயங்கள் ஆண்கள் வீட்டில் நடந்துக்கிறது, ஆணானாலும் சரி பெண்ணானாலும் சரி நடந்துக்கிறது வந்து சனி பகவானுக்கு ரொம்ப அதாவது ஆகாத ஒரு விஷயம்னா இந்த குடும்பத்தில் இந்த மாதிரி பிரச்சனைகள் வர்றது. இந்த இடத்துல தான் சனி பகவான் வந்து தீவிரமான தன்னோட செயலை காட்டுவார்.
பொய் சொல்கிறவங்க, ஏமாத்துறவங்க, பொய் கணக்கு எழுதுகிறவங்க, ஏமாற்றி சம்பாதிக்கிறவங்க, முதலாளிக்கு துரோகம் பண்ணுறவங்க, உழைச்சவங்களுக்கு சரியான கூலி தராதவங்க, அடுத்தவங்க சொத்தை அபகரித்தவங்க, தான் செய்ய வேண்டிய கடமையை செய்யாதவங்க,
இவங்க எல்லாருக்குமே சனியோட சனி பகவானோட தாக்கம் வந்து அதிகமாக இருக்கும். உங்களோட பிறப்புக்கால ஜாதகத்தில் கோள்களோட நிலையை வச்சியும் தற்போது என்ன தசா புத்தி நடக்குது அப்படிங்கிறத வச்சு தான் முழுமையான பலன்களை தெரிஞ்சிக்க முடியும். கோச்சாரத்தில் ஒரு நல்ல சுப கிரகங்களோட தசா நடக்கும்போது இந்த சனி பகவானோட தாக்கம் வந்து பெருசாக பாதிக்க செய்யாது. அதே மாதிரி லக்ன அசுபரோட தசை நடந்தால் இந்த சனி பகவானோட தாக்கம் சற்று அதிகமாகவே இருக்கும். அதனால் ஏழரை ஆண்டு சனி வந்தால் பயப்பட வேண்டாம், எதிர்கொள்ள தயாராகுங்கள். உங்கள் வாழ்க்கையில் பல முக்கியமான நிகழ்வுகள் நிகழப்போகுது.
பிரதோஷ வழிபாடு பண்ணுறதும் ஒவ்வொரு திங்கட்கிழமை தோறும் மாலை வேளையில் சிவதரிசனம் செய்வதும் ஏழரை ஆண்டு சனியின் தாக்கத்தை குறைக்கும். நன்றி நண்பர்களே, மிக்க நன்றி.